الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله.
عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعاذنا الله وإياكم من النار. சர்வ புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே என்றென்றும் உரித்தாவதாக. அவனது சாந்தியும் சமாதானமும் இருலோக இரட்சகர் நம்முடைய ஹபீப் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்கள் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், முமினான முஸ்லிமான அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உரித்தாவதாக. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, கடந்த ஜும்மாக்களில் நான் அல்லாஹ் தாலா மஹ்ஷரில் எல்லோரையும் ஒன்று கூட்டுவதை பற்றி சொல்லியிருந்தேன். அப்படி அவர்களெல்லாம் அந்த உலகில் அந்த மஹ்ஷரில் அல்லாஹிடத்தில் கேள்வி கணக்குகள் கேட்கப்பட்ட பிறகு எல்லோரும் ஒரு பாலத்தின் வழியாக கடத்தாட்டப்படுவார்கள். நாம் கேள்விப்பட்டிருப்போம் அல்லவா, சிராத்துல் முஸ்தகீம் என்று சொல்லி. அந்த பாலத்தின் வழியாக நல்லவர்கள், கெட்டவர்கள், நபிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் எல்லோருமே கடந்து செல்ல வேண்டியிருக்கும். அதை யாரும் தவிர்க்க முடியாது. அல்லாஹ் சொல்கிறான், வ இன் மின்கும் இல்லா வாரிதுஹா வகான ஹத்மன் வகான அலா ரப்பிக ஹத்மம் மக்தியா. அந்த பாலத்தில் எல்லாரும் வந்து அவன் அல்லாஹ் அதை கட்டாயப்படுத்தி இருக்கிறான். மேலும் அல்லாஹ் சொல்றான், அந்த பாலத்தை கடந்து செல்பவர்களில் யார் அல்லாஹுடைய நல்லடியார்களோ அவர்களை நாம் காப்பாற்றுவோம். சும்ம சும்ம நுஞ்சில்லதி நத்தகோ ரப்பஹும் வ நதருல் வாலிமீன ஃபீஹா ஜிசியா என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நல்லோர்கள் எல்லாம் அந்த பாலத்தை கடந்து மறுபக்கம் சென்று விடுவார்கள். அது எங்கு அமைக்கப்பட்டிருக்கும் என்று சொன்னால் நரகின் மேலே. அந்த பாலத்திற்கு கீழே நரகம் தகித்து கொண்டிருக்கும். அந்த பாலத்தில் மக்கள் எல்லாம் சென்று கொண்டிருப்பார்கள். அது ரொம்ப இருள் நிறைந்த பாலம் ஹதீஸ்களிலே வருகிறது. அதில் இரும்பாலான கொக்கிகள் மாட்டப்பட்டிருக்கும். அவரவர் தங்களுடைய அமல்களை தகுந்தாற் போன்று அங்கு ஒளி பெறுவார்கள், வேகம் பெறுவார்கள். சிலர்கள் மிக வேகமாக செல்வார்கள், சிலர்கள் நடந்து போவார்கள், சிலர் தவழ்ந்து கூட போவார்கள். பாவிகள் எல்லாம் அந்த பாலத்தில் செல்லும் போதே நரகில் உதிர்ந்து போவார்கள். அப்படிப்பட்ட ஒரு பாலத்தை தாண்டிதான் மறுபக்கம் நல்லடியார்கள் சென்றடைவார்கள். நல்லடியார்கள் சென்று அடைந்ததற்கு பின்னால் அங்கே என்ன நடக்கும் என்று சொன்னால், அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹுடைய சொர்க்கத்திற்கு போகக்கூடிய மக்கள் எல்லாம் அங்கு வந்து ஒன்று சேர்ந்த பிறகு அங்கே இரண்டு விதமான நீர்த்தடாகங்கள் இருக்கும். அந்த நீர்த்தடாகங்களில் ஒன்றை பருகுவார்கள். அதை பருகியதற்கு பின்னால் மனிதர்களுடைய உள்ளங்களில் இருந்த பொறாமைகள், கெட்டெண்ணங்கள், இந்த உலகில் என்னென்ன தீய குணங்கள் எல்லாம் இருந்ததோ அதெல்லாம் அங்கே அழிக்கப்பட்டுவிடும், எதுவுமே இருக்காது. இன்னொரு தடாகத்திலே ஒது செய்வார்கள். அவர்கள் அந்த தடாகத்தில் ஒது செய்ததற்கு பின்னால் எல்லோருமே அழகானவர்களாக மாறிவிடுவார்கள். அவர்களுக்கு மூப்பும் இருக்காது, வயோதிகம் இருக்காது. அவர்கள் வனப்பும் அழகும் மிக்கவர்களாக ஆண்கள் பெண்கள் எல்லோரும் ஆகிவிடுவார்கள். அல்லாஹ் மறுமையில் மரணத்தையும் மரணிக்க செய்து விடுவான். அதற்கு பின்னால் அவர்களுக்கு நிரந்தர வாழ்க்கை, அல்லாஹ்விடத்திலே அங்கே மரணம் என்பதே இருக்காது. இதற்கு பின்னால் இந்த சொர்க்கவாசிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து சொர்க்கத்திற்கு செல்ல முனையும் பொழுது அங்கே கதவுகள் பூட்டப்பட்டிருக்கும். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அங்கே உள்ள நிகழ்ச்சியை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் தாலா அந்த கதவுகளை பூட்டி வைத்திருப்பான். நல்லடியார்கள் எல்லாம் சென்று பார்ப்பார்கள், ஜன்னத்தினுடைய கதவுகள் பூட்டப்பட்டிருக்கும். இந்த இடத்துல அல்லாஹ் நம்முடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹைலைட் செய்வதற்காக வேண்டி ஒரு காரியம் செய்வான். மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து திரண்டு போய் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்பார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே, நீங்கள் எங்களுடைய தந்தை, இந்த உலகின் முதல் மனிதர், அல்லாஹ் உங்களை தன் கையால் படைத்தான், தன்னுடைய ரூஹை கொண்டு உங்களை உயிர்ப்பித்தான், எங்களுக்கு சொர்க்கத்தை துறக்க மன்றாடுங்கள், வந்து எங்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று கேட்கும் பொழுது, நானே சொர்க்கத்திலிருந்தும் ஒரு தவறினால் வெளியே வந்து விட்டிருக்கிறேன், நான் எப்படி போய் அல்லாஹ்விடத்தில் கேட்க முடியும்? இப்படியே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நபிமார்களும் ஒவ்வொன்றை சொல்லி சொல்லி அந்த மக்களை அனுப்பிவிடுவார்கள். கடைசியாக ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், மக்களை நீங்கள் நேராக முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங் அங்கே போங்க, அவர்களிடத்தில் போற போங்க, அவர்கள் மட்டும்தான் இந்த ஜன்னத்தினுடைய கதவை உங்களுக்கு திறக்கக்கூடியவர்கள் என்று சொன்னவுடன் உலகின் ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் இருப்பார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஹசரத் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அனுமதி பெற்று தங்களுடைய அனைத்து மக்களையும் அழைத்து சென்று அந்த சொர்க்கத்தை திறக்கச் செய்வார்கள்.
க கதவை தட்டும் பொழுது உள்ளே இருந்து சத்தம் வரும், யார் வந்திருக்கிறார்? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னவுடன் ரிதுவான் என்று சொல்லக்கூடிய அந்த சொர்க்கத்தினுடைய ஜெனரல் மேனேஜர் அவர் தான் அங்கே பொறுப்புதாரி. அவர் சொல்வார், அல்லாஹ் உங்களுக்காக எனக்கு துறக்க அனுமதி தந்திருக்கிறான், உங்களுக்காகத்தான் நான் காத்திருக்கிறேன் என்று சொல்லி அவர் அந்த சொர்க்கத்தை திறந்து விடுவார். அவரவர்கள் தங்களுக்கு உரிய அந்தஸ்துக்குரிய இடங்களை, வீடுகளை சென்று அடைவார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஆண்களெல்லாம் முதலில் தங்கள் இருப்பிடங்களுக்கு சென்ற பின்னால் இந்த உலகில் ஈமான் கொண்ட நல்ல பெண்களாக, நல்ல மனைவியாக வாழ்ந்தவர்களெல்லாம் அங்கேயும் தன் கணவருக்கு மனைவியாக அனுப்பப்படுவார்கள். அல்லாஹ் அவர்களை அழகுபடுத்தி அழகான ஆடைகள் உடுத்தி அவர்களை அலங்கரித்து அல்லாஹ் தஆலா அனுப்புவான். இந்த உலகில் வாழ்ந்த ஈமானிய பெண்கள் ஹூரை விட அழகானவர்களாக அங்கே இருப்பார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அந்தஸ்தை கொடுத்து அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த சொர்க்கத்திற்குள்ளே அனுப்புவான். அவர்கள் சென்று தங்கள் கணவரோடு முகமன் கூறி தங்களுடைய பரஸ்பர அன்பை பகிர்ந்து கொள்வார்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இப்படி அந்த சொர்க்கத்தில் அவர்களுடைய வாழ்க்கை நடக்கும் பொழுது இந்த சொர்க்கவாசிகளுடன் அல்லாஹ் என்ன செய்வான், எப்படி நடந்து கொள்வான் என்பதைத்தான் ஒரு சிறிய குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்களை சொல்லி முடித்து விடுகிறேன். அல்லாஹ் தாலா அந்த சொர்க்கத்திலே மனிதர்களுக்கு தன்னுடைய அந்த காட்சி தருவான். ஹதீஸ்களிலே வருகிறது, ஃபிர்தௌஸில் இருப்பவர்களுக்கு அல்லாஹ் காலையும் மாலையும் தான் காட்சி வழங்குவான். மற்றவர்களுக்கு அல்லாஹ் தாலா வாரத்தில் ஒரு முறை ஜும்மாவுடைய நாளிலே தன்னுடைய காட்சியை வழங்குவான் என்று ஹதீஸ்களிலே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நீண்ட விஷயங்களை சொல்லக்கூடிய அந்த ஹதீஸிலே அனஸ் ரலியல்லாஹு அவர்களுடைய ரிவாயத்திலே வருகிறது. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா மலக்குமார்களுக்கு கட்டளையிடுவான். சொர்க்கத்திலே ஒரு மைதானம் இருக்கிறது, ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்திலே ஒரு மைதானம், அதற்கு பெயர் மசீத். அதனுடைய நீளம் எவ்வளவு, அகலம் எவ்வளவு என்பதை யாரும் தெரிய முடியாது. அதில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் கண்மூடி கண் திறக்கும் நேரத்தில் ஏழாவது வானத்திலிருந்து பூமியை நான் தொட்டு விடுவேன். ஆனால் நான் சுற்றி சுற்றி பார்த்திருக்கிறேன், அந்த மைதானத்தினுடைய தொடக்கம் எது, முடிவு என்று எனக்கு தெரியவில்லை என்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட ஒரு மைதானத்திலே அல்லாஹ் தாலா தன்னுடைய நல்லடியார்களை கூடும்படி செய்வான். ஆண்களெல்லாம் ஒரு பகுதியிலும் பெண்களெல்லாம் ஒரு பகுதியிலும் இருப்பார்கள். அப்ப அல்லாஹ் தாலா மலக்குமார்களுக்கு கட்டளையிடுவான், என்னுடைய விருந்தாளிகள் வந்திருக்கிறார்கள், அபீதி வஜீரானி, என்னுடைய விருந்தாளிகள் எனது பக்கத்து வீட்டுக்காரர்கள், அவர்களுக்கு நீங்கள் இந்த சொர்க்கத்திலே உணவு வழங்குங்கள். அவர்களுக்கெல்லாம் அங்கே பெரிய பெரிய சுப்ராக்கள் விரிக்கப்படும், உணவுகள் வழங்கப்படும் அந்த மக்களுக்கு.
சொர்க்கத்திற்குள்ளே அவர்கள் உணவு உண்டு பார்த்து பழகிய அந்த மக்கள் இந்த மைதானத்தில் சாப்பிடும் இந்த உணவு அதையெல்லாம் விட பன்மடங்கு மிக சுவையானதும் ருசியானதுமாக இருக்கும். திகைத்து போவார்கள் சொர்க்கவாசிகள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அதே போன்று அல்லாஹ் சொல்வான், அவர்களுக்கு நீர் புகட்டுங்கள். அங்கே கொடுக்கப்படக்கூடிய அந்த நீரை குடிக்கும் அந்த மக்கள் சுவர்க்கத்தில் இதுவரை குடித்திருந்த அந்த நீரினுடைய சுவையை விட பல்மடங்கு அதிகம் சுவையோடு இருப்பதைக் கண்டு திகைத்து போவார்கள். அதே போல அல்லாஹ் தாலா சொல்வான், என்னுடைய அடியார்களுக்கு மனம் பூசுங்கள். மனம் பூசுங்கள் என்று சொன்னவுடன் மசீரா என்ற ஒரு காற்று கிளம்பும். அந்த காற்று எல்லோரின் மீதும் வீசும். எல்லோருக்கும் மிக அற்புதமான சுகந்தமுள்ள ஒரு மனம் வீசத் தொடங்கிவிடும். இப்படி அல்லாஹ் தாலா தன்னுடைய அடியார்களுக்கு அந்த சொர்க்கத்திலே கண்ணியப்படுத்துவான். அந்த மைதானத்திலே அவர்களை ஒன்று திரட்டி இருக்க வைத்து அவர்களுக்கு அல்லாஹ் தாலா இப்படி ஒரு கண்ணியத்தை கொடுத்து அல்லாஹ் தாலா அவர்களுக்கு அழகிய பட்டாடைகளை உடுத்துங்கள் என்று சொல்வான். என்று சொன்ன உடனேயே அங்கே சொர்க்கத்தினுடைய ஆடை உடுத்தும் முறை எப்படி என்று சொன்னால், நாம் இந்த உலகத்திலே ஒன்றை களைந்து இன்னொன்றை உடுத்துவது போன்றல்ல. நம்மீது இருக்கும் அந்த ஆடை அப்படியே மறையும், புதிய ஆடை நம் மீது தோன்றும். இப்படித்தான் எல்லா சொர்க்கத்தினுடைய எல்லா விதமான சொர்க்கத்திலும் இதான் முறை. அந்த அடிப்படையில் அல்லாஹ் தஆலா அந்த மக்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஆடைகளை கொடுத்து அவர்களை கண்ணியப்படுத்துவான். இப்படி அவர்கள் மேலும் மேலும் திகைப்பிற்கு உள்ளாக்கப்படுவார்கள், ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கப்படுவார்கள் அங்கிருக்கும் அல்லாஹுடைய நல்லடியார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலா இதெல்லாம் முடிந்ததற்கு பின்னால் தன்னுடைய அடியார்களை பார்த்து கேட்பானாம், யா அஹ்லல் ஜன்னா, ஓ எனதருமை சொர்க்கவாசிகளே என்று அல்லாஹ் அழைக்கும் பொழுது மக்கள் சொல்வார்கள், யகூலூன் லப்பைக ரப்பனா வசாதை, அல்லாஹுக்கு பதில் சொல்வார்கள். அப்போ அல்லாஹ் தாலா அவர்களிடத்துல திருப்பி கேட்பான், அதாவது நீங்கள் என்னுடைய இந்த உபசரிப்பிலே பொருந்தி கொண்டீர்களா, திருப்தி ஆனீர்களா, உங்களுக்கு நான் செய்ய இந்த உபசரிப்பு உங்களுக்கு திருப்தியா இருக்கிறதா என்று அல்லாஹ் தன்னுடைய நல்லடியார்களை பார்த்து கேட்கும் பொழுது அப்போ சொல்லுவாங்க, அல்லாஹ் கேட்டான், ஹல் ரலீத்தும், நீங்கள் திருப்தியோடு இருக்கிறீர்களான்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்க, மாலனா லா நர்லு, நாங்கள் திருப்திப்படாமல் போவதற்கு என்ன இருக்கிறது, எப்படி நாங்கள் திருப்திப்படாமல் இருக்க முடியும்? யா அல்லாஹ், எனக்கு எங்களுக்கு நீ செய்திருக்கக்கூடிய அருளும் உபகாரமும் கொஞ்ச நஞ்சமல்ல, சின்னதல்லது. எங்களை மஹ்ஷரினுடைய அந்த பெருவழியில் ஏற்படும் துன்பங்களிலிருந்தும் காப்பாற்றி இருக்கிறாய்.
நரகினுடைய ஆபத்திலிருந்தும் எங்களை காப்பாற்றினாய், சிராத்தில் முஸ்தகீமில் எங்களை பாதுகாப்பாக கடந்து வரச் செய்தாய். இப்பொழுது எங்களுக்கு நினைத்து பார்க்க முடியாத, எங்கள் சிந்தனைகளுக்கே எட்டாத அற்புதமான அருள்மிக்க சொர்க்கத்தை கொடுத்திருக்கிறாய். இதெல்லாம் இதை தாண்டி நாங்கள் எந்த விஷயத்தில் உன் மீது நாங்கள் அதிருப்தி அடைய முடியும் யா அல்லாஹ் என்று மக்கள் எல்லாம் கேட்பார்கள். அப்ப அல்லாஹ் சொல்வானாம், இது மட்டுமல்ல இன்னொரு விஷயமும் நான் உங்களுக்கு வைத்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்வான், ஆனா அதைத்துக்கும் அஃவல மின் தாலிக்க, இதை விட இன்னொரு அற்புதமான ஒரு விஷயம், இதென்ன, இதை விட இன்னொரு ஸ்பெஷல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்வான். என்ன சொல்வான் தெரியுமா? அப்ப மக்கள் கேட்பாங்க, ஹாலு யார ஐயஷை அஃவலு மின் தாலிக், இப்ப நீ எங்களுக்கு தந்திருக்கும் இந்த அருளையும் இந்த உபகாரங்களை விட அதிகம் உயர்ந்த இன்னொன்னு இருக்குன்னு சொல்லி அது என்ன யா அல்லாஹ்? மக்களுக்கு புரியாது. இதை காட்டிலும் இன்னும் இதுக்கு மேலே இருக்குதா என்ற ஆச்சரியத்தோடு கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்வான், ஃபயகூல், அல்லாஹ் சொல்வான், உஹில்ல அலைக்கும் ரிதுவானி, உங்கள் எல்லோரின் மீதும் என்னுடைய திருப்தி திருப்தியை நான் நிலவுகிறேன், அதாவது என்னுடைய திருப்தியை உங்களுக்கு நான் தருகிறேன், நான் உங்கள் எல்லோரையும் திருப்திப்பட்டு கொண்டேன், என்னுடைய ரிதுவான் பொருத்தம் உங்கள் எல்லோருக்கும் நான் தந்துவிட்டேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்வான், ஃபலன் அஸ்ஹத்து அலைக்கும் பாதஹு அபதா, உங்கள் மீது நான் இனி ஒருபோதும் கோபமே படமாட்டேன். அவ்வளோதான், முடிஞ்சு. இப்போ அல்லாஹுடைய திருப்தி என்ற இந்த ரில்வான் மினல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த திருப்தி தான் சொர்க்கத்திலேயே கிடைக்கும் மிக எல்லையற்ற உயர்தரமான ஒரு அற்புதமான பரிசு அல்லாஹுடைய நல்லடியார்களுக்கு. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் இதை ஒரு குர்ஆன் வசனத்திலே, வ வஅதல்லாஹுல் முஃமினீன வல் முஃமினாத்தி ஜன்னாத்தின் தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹார் என்று சொல்லும் தொடங்கி வரும் அந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், வ ரிதுவானும் மினல்லாஹி அக்பர் ஸாலிக ஹுவல் ஃபௌசுல் அஸீம். அல்லாஹுடைய திருப்தியே மிக மிக பெரும் வெற்றி. அதுதான் உலகின், இந்த உலகின் மறு உலகின் சொர்க்கத்தின் அனைத்து இன்பங்களை விட மிக உயர்ந்த இன்பம் என்று அல்லாஹ் தஆலா தன் அடியார்களுக்கு சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அதற்கு பின்னால் சொல்வான், யார் ரிதுவான் இர்ஃபஅல் ஹுஜப், அல்லாஹ்வுக்கும் மக்களுக்கும் இருக்கும் அந்த திரை ரிதுவான் என்ற அந்த சொர்க்கத்தினுடைய அந்த பொறுப்புதாரிடத்தில் சொல்லி உயர்த்துங்கள் என்று சொன்னவுடன் மக்கள் எல்லோரும் அல்லாஹுடைய அந்த மிக கண்கொள்ளாத அந்த அற்புதமான அந்த தோற்றத்தை காண்பார்கள். கண்டவுடன் மக்கள் எல்லோரும் சஜிதாவில் விழுவார்கள். அப்ப அல்லாஹ் சொல்வான், இர்ஃபா ரசக்கும், நீங்கள் சஜிதாவில் எல்லாம் விழக்கூடாது, தலையை உயர்த்துங்கள்.
நான் உங்களுக்கு எஜமானாக, நீ எங்களுக்கு அடிமையாக, எனக்கு வணக்கம் செய்வது, தொழுவது, ஜக்காத் கொடுப்பது, அல்லாஹை வணங்குவது என்ற இந்த விஷயமெல்லாம் துனியாவிலே முடிந்து விட்டது. இனி நீங்கள் எனக்கு சஜிதா செய்ய வேண்டியதில்லை. உங்களுக்கு வேலை என்னவென்றால் நீங்கள் இன்பமாக வாழ்வது மட்டும்தான் வேலை இந்த சொர்க்கத்திலே. அதனால் நீங்கள் தலையை உயர்த்துங்கள் என்று அல்லாஹ் தாலா அவர்கள் சஜிதா செய்வதையும் அல்லாஹ் தடுத்து விடுவான். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நம்ம மூமினான மக்களுக்காக அல்லாஹ் தாலா தயார் செய்து வைத்திருக்கிறான். அதனால் தான் அல்லாஹ் இன்னொரு திருவசனத்தில் சொல்கிறான், வசாரி உ இலா மக்ஃபிரத்தின் மிர் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹா அஸ்ஸமாவாத்து வல் அர்த். இந்த உலகில் இருக்கிறதெல்லாம் பார்த்து நீங்க ஏமாந்துட்டு இதுக்கு பின்னால போகாதீங்க. உங்களுக்காக அல்லாஹ் தாலா மிக அற்புதமான ஒரு வாழ்க்கையை மறுமையில் வைத்திருக்கிறான் அல்லவா, அந்த சொர்க்க வாழ்க்கையை நோக்கி நீங்கள் விரைந்து வாருங்கள். அது உஇத்தத் லில் முத்தகீன், அல்லாஹ்வை அஞ்சி நடந்தவர்களுக்காக மட்டுமே தயார் செய்யப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாழ்க்கை அல்லாஹ் நமக்காக தயார் செய்து வைத்திருக்கிறான். நாம் இந்த உலகில் வாழும் பொழுது இந்த உலகம் நமக்கு ஒரு உண்மையான உலகம் போல் இருக்கிறது. ஆனால் இது உண்மையில் உண்மையான உலகம் அல்ல. இன்னைக்கு சொல்லப்போனால் எப்படி ஒரு ஏஐ வீடியோ அப்படின்னு சொல்லுவோம் நம்ம, அது இல்லாத ஒன்றை கற்பனையாக இருக்கிறத உண்மை போல சித்தரிக்க முடியும். அது பார்த்தா உண்மை மாதிரி தெரியும். அதே மாதிரி தான் இன்றைக்கு நாம் வாழும் இந்த உலகம். இது என்றைக்கும் நம்மை விட்டு நீங்கிவிடும். எந்த ஒன்றெல்லாம் நம்மை விட்டு நீங்க போகிறதோ அது உண்மையானது அல்ல, அது நிரந்தரமும் அல்ல. அதனால் நாம் இந்த உலகிலே வாழும் காலத்தில் அல்லாஹ் நமக்காக தயாரித்து வைத்திருக்கக்கூடிய அந்த அருளை அடைய வேண்டும், அந்த சுகங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் நமக்கு நிரந்தரம் உண்மை என்பதை நாம் புரிந்து நம்முடைய வாழ்வை அல்லாஹுக்கு திருப்தியான வழியிலே நாம் அமைத்துக் கொள்வோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ்விடத்திலே அவன் யாரையெல்லாம் நான் பொரிந்து கொண்டேன் என்று சொல்வானோ அந்த அடியார்களின் பட்டியலில் நாமும் இருக்க முடியும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா அந்த பாக்கியங்களை நமக்கும் நம் குடும்பத்தார்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக் அல்லாஹ் பாரக் அல்லாஹ் லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் ونفعنا وإياكم بالآيات والذكر الحكيم إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم رب حليم.